மூவாயிரம் ரூபா போகுது சார்.
வரும்போது ஃபீஸ் எதுனா இருக்குங்களா அதில்?
ம்
சர்வீஸ் கணக்கு
தெரியல.
லேஅவுட் போட்டாலும் இங்கே ஒரு ஆளா எங்கே ஒரு ஆள்?
வெளியில்
இன்னும் போடல. இன்னும் உங்கள் பேரில் போட்டாங்களான்னு கேட்குறேன்.
எங்கள் பேரில் போடல. மூணு மொத்தம் அஞ்சு போஸ்ட் வருன்னாங்க.
அஞ்சு போஸ்ட் மொத்தமாக போட்டிருப்பாங்க, அந்த லேஅவுட் பேரில் போட்டிருப்பாங்க.
இடம் உங்களோட இடம் எது? இதா எங்கள் இடம் எது ஐயா?
என்னங்க?
இடம் இதா?
இந்த இந்த
இது செட்டு நம்மளுதா?
ஆமாம் ஐயா. நான் படப்பையில் வசிக்கிறேங்க. குன்றத்தூர் தாலுகா சாலமலம் கிராமத்தில் இருக்கிற சக்தி நகரில் என் மனைவி ரத்னவழி பேரில் மின் இணைப்பு வேண்டி கடந்த ஒரு ஏழு மாதத்துக்கு முன்னாடி ஜே எல்லப்பன் அவர்களிடம் மனு கொடுத்திருந்தாங்க. அவர் அதை பரிசீலனை பண்ணி இருபது நாளில் உனக்கு மின் இணைப்பு தருவதாக கூறினார். அதை காலதாமப்படுத்தி கொண்டு இருக்கும் பொழுது அவர் மீண்டும் பல சாக்கு போக்கு சொல்லி ரூபாய் ஐம்பதாயிரம் எனக்கு கையோடு கொடுத்தால் உனக்கு உடனே தருவதாக சொன்னார்கள். நான் கொடுக்காத பட்சத்தில் என்னை பல ஏழு மாதம் அலைக்கழித்து மேற்கண்ட இடமான டிடிசி அப்ரூவல் அப்ரூவ் மனைக்கு இப்போ ஒரு காரணத்தை புது காரணத்தை கண்டுபிடிச்சு சொல்லுகிறார். உண்மையிலே அதற்கான மேற்கண்ட அதிகாரியான எல்லப்பன் அவர்களை தமிழக அரசு இது சம்பந்தமாக கடந்த ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி அவரை வந்து சந்திச்சப்ப அவரு கடுமையான வார்த்தையால் எங்கள் ம ரொம்ப மன உளைச்சல் பண்ணி என்னை வந்து வெளியே போடான்னு சொல்லிட்டார் சார். அதனால ரொம்ப மன உளைச்சலாக இருக்கேன். இதை பெரிய அதிகாரி உயர் அதிகாரி நீங்களாம் எனக்கு ஒரு தக்க நியாயம் வழங்கும்படி கேட்டுக்கொள்கிறேன் சார்.
ஆ ready sir.
இந்த இடம் தாங்க சாலமங்கலம் சக்தி நகர். இந்த லேஅவுட்டு தாங்க மெனா வாங்கி எங்கள் மனைவி ரத்னவழி பேரில் மின் இணைப்பு வேண்டி ஐயா எல்லப்பன் ஐயாட்ட மனு கொடுத்துருந்தாங்க. இதோடைய பிரச்சனையாக தாங்க நாங்கள் அவரை சந்தித்து அவர் என்னுடைய ஆதங்கத்தை அவர்கிட்ட வெளிப்படுத்தியிருக்கோம். இந்த நேரத்தில் எங்களுடைய மன உளைச்சலை புரிஞ்சிக்காம அவர் வந்து வெளியே போகணும்னு சொல்லிட்டார் சார். அது எனக்கு ரொம்ப மன உளைச்சலாக இருக்குது. இதுக்கு தமிழரசு வந்து உடனே நடவடிக்கை எடுத்து எனக்கு வந்து அதிகாரி பெரிய அவருக்கு மேலே இருக்க அதிகாரிலாம் உடனே நடவடிக்கை எடுத்து என்னுடைய இடத்துக்கு மின் இணைப்பு வழங்கும்படி தங்களை தாழ்மை கேட்டுக்கொள்கிறேன்.